பகவத்கீதை கதைகள் கிருத்திகா பிரபாகரன் யூடியூப் சேனலுக்காக மதுஷாய். கிருஷ்ண பகவான் நமக்கு அளித்த ஒரு மாபெரும் அற்புத புனித நூல் பகவத்கீதையாகும். மகாபாரத போரில் அர்ஜுனனுக்காக கிருஷ்ணர் தேரோட்டுகிறார். அப்போது எதிரணியில் இருந்த உற்றார் உறவினர்களை பார்த்து கவலையடைந்த அர்ஜுனன், நான் போர் செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டு மயக்கமடைந்து தேரில் அமர்ந்து விட்டான். இதை கண்ட கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கேட்கும் பலவித கேள்விகளுக்கும் கிருஷ்ணர் தெளிவாக பதில் கூறுகிறார். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அறிவுரைகளை கூறுவது போல இந்த உலகத்திற்கே உபதேசம் செய்கிறார். உயிரினங்களின் பிறப்பு, இறப்பு, இன்பம், துன்பம், மனிதன் பின்பற்ற வேண்டிய கடமைகள், நீதி, நேர்மை, தர்மம், கடவுள் வழிபாடு போன்றவற்றையும் விருப்பு, வெறுப்பு, பேராசை, மனிதனின் பலவித குணங்கள் முதலிய பல விஷயங்களைப் பற்றி கிருஷ்ணர் தெளிவாக கூறுகிறார். ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் அந்த மனிதனின் மனதை அவன் வெற்றி கொள்ள வேண்டும். மனிதனின் தோல்விக்கு மிக முக்கிய காரணம் மனத்தடுமாற்றமாகும். இந்த மனத்தடுமாற்றத்தை ஒழித்து வாழ்க்கையில் எவ்வாறு வெற்றிகளை அடைய வேண்டும் என்று கிருஷ்ணர் பலவித கருத்துக்களுடன் மிக தெளிவாக நமக்கு கூறுகிறார். பகவத்கீதையை படிப்பவர்களின் மனம் தூய்மையடைந்து அவர்களுக்கு என்றென்றும் கிருஷ்ணரின் அருள் கிடைக்கும் என்று சான்றோர்கள் கூறுவார்கள். ஆகவே நீங்களும் இதை கேட்டு பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த பூமியில் பாவம் செய்பவர்களை அழித்து நல்லவர்களை பாதுகாப்பதற்காக மகாவிஷ்ணு கிருஷ்ணராக தோன்றினார். பகவான் மகாவிஷ்ணுவின் அவதாரம்தான் கிருஷ்ணர். ஆனால் கிருஷ்ணர் இந்த பூமியில் மனிதர்களைப் போலவே வாழ்ந்து வந்தார். இவர் சத்திரிய குலத்தில் பிறந்து யாதவர் குலத்தில் வளர்ந்து வந்தார். யாதவர்களுக்கு தலைவனாகவும் மதுரா தேசத்துக்கு அரசனாகவும் வாழ்ந்து வந்தார். இவருக்கு கண்ணன், வாசுதேவன், நாராயணன், ஜனார்த்தனன், பரமேஸ்வரன் என்று பல பெயர்கள் உண்டு. மகாபாரத போரில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதையின் தத்துவங்களையெல்லாம் கூறினார். ஆகவே பகவத்கீதை படிப்பவர்கள் அல்லது கேட்பவர்கள் முதலில் மகாபாரத கதையை தெரிந்து கொள்வது நல்லது. இந்த புத்தகத்திலும் இந்த காணொளியிலும் மகாபாரத கதையை சுருக்கமாக கொடுத்திருக்கிறோம். ஆகவே முதலில் மகாபாரத கதையை படித்து அல்லது கேட்டு அதைத் தொடர்ந்து பகவத்கீதையை கேட்கவும் அல்லது படிக்கவும். நமது மனம் நல்ல நிலையில் இருக்கும்போது இதை படிக்கவும் கேட்கவும் செய்யலாம். கீதையை படிக்கும்போது நம் மனதில் வேறு சிந்தனைகள் இருக்கக்கூடாது. காலையில் குளித்துவிட்டு அமைதியான இடத்தில் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பகவத்கீதையை படிப்பதோ கேட்பதோ நல்லது. ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக புரிந்து கொள்ளும் வரை படிக்கவும் வேண்டும், கேட்கவும் வேண்டும். சிறுவர்கள் சிரமப்படக்கூடாது என்பதால் நாங்கள் இந்த காணொளியின் வாயிலாக பகவத்கீதை கதைகளை தொகுத்து கொடுத்திருக்கிறோம். மிகவும் எளிமையாக அனைவரும் கேட்டு பயன்பெறுங்கள். இதை ஆர்வமுடன் நீங்கள் படித்தாலோ கேட்டாலோ உங்கள் மனம் தெளிவடையும். நம்மை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆகவே நீங்கள் ஒரு சிறந்த மனிதனாக வாழ்க்கையில் முன்னேறலாம். முதலில் மகாபாரத கதை சுருக்கம். பீஷ்மர். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் நமது பாரத நாட்டை பாரத வம்சத்தினர் ஆண்டு வந்தனர். அந்த பரத வம்சத்தில் ஒருவன் சந்தனு ராஜா. சந்தனு ராஜாவிற்கு பீஷ்மர், சித்திராங்கதன், விசித்திர வீரியன் ஆகிய 3 பிள்ளைகள் பிறந்தனர். கந்தர்வர்களுடன் ஏற்பட்ட ஒரு சண்டையில் சித்ராங்கதன் மரணமடைந்தான். பீஷ்மர் ஒரு மாபெரும் வீரனாக இருந்தார். அவர் தனது தந்தை சந்தனுவின் நன்மைக்காக ஒரு சபதம் எடுத்துக்கொண்டார். அதாவது, நான் வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றும் அரச பதவியை வகிக்க மாட்டேன் என்றும் பீஷ்மர் சபதம் செய்து விட்டார். ஆகவே சந்தனுவிற்கு பிறகு அவனின் மற்றொரு மகன் விசித்திர வீரியன் நாட்டை ஆட்சி புரிந்தான். அவர்களின் நாட்டு தலைநகர் அஸ்தினாபுரமாகும். ஆகவே அஸ்தினாபுரத் அரண்மனையில் இருந்து கொண்டு விசித்திர வீரியன் நாட்டை ஆட்சி புரிந்தான். மேலும் ஒரு முறை பீஷ்மர் தனது சிற்றன்னைக்கும் ஒரு சத்தியம் செய்து கொடுத்தார். அதாவது, நான் எப்போதும் அஸ்தினாபுரத்து அரண்மனையை விட்டு பிரிய மாட்டேன் என்றும் அஸ்தினாபுரத்து அரசனுக்கு கட்டுப்பட்டு இருப்பேன் என்றும் பீஷ்மர் சத்தியம் செய்து கொடுத்தார். ஆகவே பீஷ்மர் அஸ்தினாபுரத்து அரசனுக்கு ஆலோசகராக இருந்தார். பீஷ்மர் ஒரு மாபெரும் வீரன். எதிரி நாட்டு அரசர்கள் பீஷ்மரை கண்டு பயந்தனர். மாவீரன் பீஷ்மர் தான் செய்து கொடுத்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு அஸ்தினாபுரத்து அரண்மனையில் வாழ்ந்து வந்தார். திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன். அஸ்தினாபுரத்து அரசன் விசித்திர வீரியன் ஒரு நாள் திடீரென்று மரணமடைந்து விட்டான். ஆகவே அவனின் 2 மனைவிகளுக்கும் வியாச முனிவர் பிள்ளை வரம் கொடுத்தார். அப்போது ஏற்பட்ட ஒரு குழப்பத்தால் ஒரு வேலைக்காரிக்கும் வியாசர் பிள்ளை வரம் கொடுத்து விட்டார். விசித்திர வீரியனின் ஒரு மனைவிக்கு திருதராஷ்டிரன் என்று ஒரு மகன் பிறந்தான். விசித்திர வீரியனின் மற்றொரு மனைவி பாண்டு என்று ஒரு மகன் பிறந்தான். விசித்திர வீரியனின் மற்றொரு மனைவிக்கு பாண்டு என்று ஒரு மகன் பிறந்தான். பிறகு வேலைக்காரிக்கு விதுரன் என்ற மகன் பிறந்தான். இந்த 3 குழந்தைகளும் வியாசரின் அருளால் பிறந்தது. ஆகவே இந்த 3 குழந்தைகளும் அரண்மனையில் சீரும் சிறப்புமாக வளர்ந்து வந்தன. இதில் திருதராஷ்டிரன் என்ற குழந்தை பிறக்கும் போதே கண் தெரியாத குழந்தையாக இருந்தது. குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களாகும் வரை பீஷ்மர் அரண்மனைக்கு பாதுகாப்பாக இருந்தார். திருதராஷ்டிரனுக்கு கண் தெரியாது என்பதால் அஸ்தினாபுரத்து அரசனாக பாண்டுவுக்கு முடிசூட்டலாம் என்று முடிவு செய்யப்பட்டது.
மேலும் பகவத்கீதை கதையை தெரிந்து கொள்வோம் நண்பர்களே. காத்திருங்கள், பகவத்கீதை கதைகள் தொடரும்.